வணக்கம் உறவுகளே. இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஞ்சம்பக்கம், ஈஞ்சம்பக்கம் ஈசிஆர் ஈஞ்சம்பக்கம். ஈஞ்சம்பக்கத்தில் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா ஆட்டோ நிற்கிதா, டீ கடையில் டீ சாப்பிட்டேன். அந்த அந்த வசந்த பவன் டீ கடை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பூங்கொத்து கடை இருக்குது. அந்த பூங்கொத்தோட வீடியோ தான் இதில் போக போகிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, பூ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. பூங்கொத்து இது வந்து நம்ம இதுன்னு சொல்லுவாங்க, பொக்கேன்னு சொல்லுவாங்க. பொக்கே பூங்கொத்து பொக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, பொக்கே கடை பார்த்தீங்களா. அனைத்து வகையான பூ, எல்லா வகையான பூவுமே கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி எப்படி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து முன்னாடியே வந்து அவருக்கு சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி தருவார். சூப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி தருவார். உண்மையிலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து எல்லாமே இதெல்லாம் இதில் வந்து நேச்சுரலும் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான பூ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தருவார். பாருங்கள், காட்டுறேன். ம் பார்த்தீங்களா, எல்லா வகையான பூங்கொத்தும் கிடக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி நான் இடம் வந்து எங்கேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா எல்லாமே அழகாக சூப்பராக சூப்பராக போட்டிருக்காங்க. தெரியுதா? ம் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் எந்த வகையான என்ன எப்படி பூங்கொத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு அவர் எல்லாமே ரெடி பண்ணி தருவார். பார்த்தீங்களா, இந்த ரோஸ் ரோஸ் பார்த்தீங்களா, எல்லா வகையான பூவுமே அண்ணன்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணும் இல்லை நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அவர் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவார். நான் உங்களுக்கு அட்ரஸ் வந்து சொல்கிறேன் பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சப்போர்ட் பண்ணி உண்மையிலேயே இது பண்ணி விடணும். பாருங்கள். ஓகே, இதுதான் அந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னலு. இந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னலுக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வசந்த பவன் ஹோட்டல் இருக்குது. வசந்த பவன் ஹோட்டல், வசந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் அந்த பூங்கொத்து கடை. பார்த்தீங்களா, இந்த வசந்த பவன் ஈசிஆரில் ஈசிஆர் ரோடு பார்த்தீங்களா, இந்த ஈசிஆர் ரோடு பாண்டிச்சேரி போகுது இல்லை, பாண்டிச்சேரி போகிற ஈசிஆர் ரோடு. இந்த ரோடு பக்கத்தில் வசந்த பவன் டீ கடை. வசந்த பவன் டீ கடை பக்கத்தில் தான் இந்த பூங்கொத்து கடை. சப்போர்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட வந்து வாங்கிக்கலாம். உண்மையிலேயே நல்ல ஒரு இது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி உண்மையிலேயே நம்ம தான் சப்போர்ட் பண்ணி இது பண்ணி விடணும். உங்களுக்கு பூங்கொத்து அந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே வாங்க, ஈசிஆரில் வாங்க. ஈசிஆரில் ஈஞ்சம் பக்கத்தில் வசந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. நேச்சுரல் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா கூட அவர் உங்களுக்கு வாங்கி தருவார். சரி, ஓகே. இந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம வளர்த்து விடணும், சப்போர்ட் பண்ணணும். சரி, ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.